அமெரிக்க இந்தியா வர்த்தகத்தில் ஏற்பட்டிருக்கும் முரண்பாடுகள் தான் இன்றைய பேசுபொருள். அடிப்படை பிரச்சினை என்னவென்றால் ட்ரேட் டெபிசிட், அதாவது அமெரிக்காவுடன் இந்தியா மேற்கொள்ளும் வர்த்தக ஏற்றுமதியில் உள்ள வேறுபாடுகள் இந்த பிரச்சினைக்கு அடிப்படையாக காணப்படுகின்றன. அமெரிக்க அதிபர் அவரின் ட்ருத் சோசியல் பேஜில் சொன்னது இதைத்தான்: இந்தியா நமது நண்பன், ஆனால் அவர்களின் இறக்குமதி வரிகள் மிக அதிகம், உலகின் மிக உயர் வரிகளில் ஒன்று. மேலும் எந்த நாட்டையும் விட கடுமையான கோபமூட்டும் வணிக தடைகளை அவர்கள் விதிக்கின்றார்கள். அமெரிக்கா இந்தியாவுடன் வர்த்தக ஏற்றுமதி குறைபாட்டை, ட்ரேட் டெபிசிட்டை எதிர்கொள்கிறது. இதன் பொருள் இந்தியாவுக்கு ஏற்றுமதி செய்வதை விட இந்தியாவிலிருந்து அதிகமான பொருட்கள் மற்றும் சேவைகளை அமெரிக்கா இறக்குமதி செய்கிறது. இதுதான் அமெரிக்காவின் கோபத்துக்கு காரணமா? இந்த வர்த்தக முரண்பாட்டின் எதிர்கால போக்கு என்ன? இந்தியாவின் எதிர்வினை என்ன? இது போன்ற பல விடயங்களை அலசுகிறது இந்த தொகுப்பு. பல தசாப்தங்களாக இரு நாடுகளுக்கிடையே சிக்கலான ஒரு வர்த்தக உறவு நீடித்துள்ளது. மென்பொருள், மருந்துத்துறை முதல் துணி நெசவு, பாதுகாப்பு என பல்துறை சார்ந்த பரஸ்பர பலன்கள் இரு நாடுகளுக்கும் ஏற்பட்டுள்ளன. ஆனால் இது ஒரு இணக்கமான பயணமாக இருக்கவில்லை. அறிவுசார் சொத்துரிமை, இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி, விவசாய இறக்குமதி, அக்ரிகல்ச்சரல் imports, சந்தை அணுகல், மார்க்கெட் எக்ஸஸ் போன்ற பிணக்குகள் தொடர்ந்து இருந்துதான் வந்துள்ளன. இதுவரை இருதரப்பும் சமாளித்து வந்தனர். ஆனால் இப்போது சூழல் மோசமாக மாறியுள்ளது. 2024ஆம் ஆண்டைய தரவின்படி அமெரிக்கா இந்தியாவில் இருந்து 45.7 பில்லியன் டாலர்களை, தோராயமாக 3.78 லட்சம் கோடி அதிகமாக இறக்குமதி செய்துள்ளது. அதாவது பொருட்கள் வர்த்தகத்தில் இந்தியாவிலிருந்து அமெரிக்க இறக்குமதி 87.3 பில்லியன் அமெரிக்க டாலர்கள். இந்தியாவுக்கான அமெரிக்க ஏற்றுமதி, அதாவது இந்தியா இறக்குமதி செய்தது 41.5 பில்லியன் அமெரிக்க டாலர்கள். பொருட்களில் மட்டும் 45.8 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் குறைபாடு. ஆனால் சேவைகள் வர்த்தகத்தில் அமெரிக்கா இந்தியாவுக்கு 41.8 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் மதிப்புள்ள சேவைகளை ஏற்றுமதி செய்திருக்கிறது. சேவை இறக்குமதி இந்தியாவிலிருந்து 41.6 பில்லியன் டாலர்களை மதிப்புள்ள சேவைகளை இறக்குமதி செய்திருக்கிறது. நிகர இருப்பு இதன் விளைவாக அமெரிக்காவுக்கு 102 மில்லியன் டாலர்கள் உபரியாக, சர்ப்ளஸ் என்று சொல்வார்கள், அவ்வாறு ஏற்பட்டுள்ளது. இது பொருட்கள் குறைபாட்டின் அளவுக்கு ஒப்பிட்டு பார்க்கும்போது பொருந்தாத ஒன்றாக காணப்படுகிறது. இதற்கான அடிப்படை காரணங்கள் என்னவென்றால், அமெரிக்க நிறுவனங்களின் இந்தியாவுக்கான அவுட் சோர்சிங்கில் அவை காண்பிக்கின்ற ஒரு வளர்ச்சியும் ஆர்வமும், அதாவது குறைந்த விலையில் பொருட்களையும் சேவைகளையும் பெற அமெரிக்க கம்பெனிகள் நாட்டம் காண்பிக்கின்றன. விவசாயம் போன்ற துறைகளில் இந்தியாவில் காணப்படுகின்ற இறக்குமதி தடைகள், அமெரிக்க சந்தையின் தொடர்ந்த திறந்த நிலை. அமெரிக்காவினுடைய கவலை இதுதான். இந்த 45.8 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் அந்த ட்ரேட் டெபிசிட்டை வைத்து சமமற்ற வர்த்தக நடைமுறைகளின் அடையாளமாக அதை அமெரிக்கா காண்பிக்க முனைகிறது. இது இருதரப்பு வர்த்தக மோதல்களுக்கு மூல காரணமாக காணப்படுகிறது. அமெரிக்காவினுடைய எதிர்வினை இந்திய அரசுக்கு எதிராக எப்படி இருக்கிறது? டொனால்ட் ட்ரம்ப் இந்திய ஏற்றுமதிகளுக்கு 25% வரி விதித்துள்ளார். மிகவும் சர்ச்சைக்குரிய முறையில் ட்ரம்ப் இந்தியாவை ரஷ்ய எண்ணெயிலிருந்து லாபம் ஈட்டுவதாக குற்றம் சாட்டுகிறார். அவர் கூறியது இதுதான்: இந்தியா ரஷ்யாவிடமிருந்து பெருமளவு எண்ணெயை வாங்குகிறது, மேலும் அவற்றை திறந்த சந்தையில் பெரும் லாபத்துக்கு விற்கிறது. ரஷ்ய போரால் உக்ரைனில் எத்தனை பேர் கொல்லப்படுகிறார்கள் என்று அவர்களுக்கு கவலை இல்லை. இது பெரிய அண்ணன் மனோபாவம். இத்தகைய விமர்சனங்கள் மற்றும் வரி விதிப்பின் ஊடாக ட்ரம்ப் இந்தியாவை இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தத்துக்கு இழுக்க பார்க்கிறார். ஆனால் அது அமெரிக்காவின் லாபம் கருதியதாக இருக்க வேண்டும் என அவர் விரும்புகிறார். ஆனால் இதை இந்தியா விரும்புமா? இந்தியாவின் எதிர்வினை என்ன? அதுதான் இங்கு முக்கியமான விடயம். இந்தியாவை குறிவைப்பது நியாயமற்றதும் காரணமற்றதும். எந்த முதன்மை பொருளாதாரத்தையும் போலவே இந்தியாவும் தேசிய நலன்களை, அதனுடைய பொருளாதாரத்தையும் பாதுகாப்பையும் காக்க அவசியமான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்கும். இரண்டு நாடுகளும் உறுதி பூண்டுள்ள அடிப்படை நிகழ்ச்சி நிரலை மையமாக வைத்து தொடர்ந்து செயல்படுவோம். இந்த உறவு தொடரும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு என்கிறது இந்திய வெளியுறவுத்துறை. ரஷ்ய எண்ணெய் இறக்குமதியை தொடர்வோம். மேலும் எங்கள் சக்தி கொள்ளளவு, அதனுடைய கொள்வனவு முடிவுகள் சந்தை இயக்கவியல் மற்றும் உள்நாட்டு தேவைகளை அடிப்படையாக கொண்டவை. அதாவது அமெரிக்கா நாங்கள் எப்படி செயற்பட வேண்டும் என்று சொல்ல தேவையில்லை என்று ஒரு ராஜதந்திரமான பதிலை கொடுத்திருக்கிறது இந்தியா. எந்த ஒரு வர்த்தக ஒப்பந்தத்திலும் விவசாயம், பால் பொருட்கள் மற்றும் மரபணு மாற்றப்பட்ட பயிர்கள் ஆகியவற்றை இந்தியா இறக்குமதி செய்யும் போது விதிக்கப்பட்ட வரிகளை குறைக்க முடியாது. மேலும் இவைகளை பேச்சுவார்த்தைக்கு உட்படுத்த முடியாது என்பதை இந்தியா தெளிவுபடுத்தியுள்ளது. இதற்கு மிக முக்கியமான ஒரு காரணம் இருக்கிறது, அதுதான் வாழ்வாதார பாதுகாப்பு. இந்தியாவில் 70 கோடிக்கு மேற்பட்ட மக்கள் தங்கள் வாழ்வாதாரத்துக்கு விவசாயத்தை நம்பி வாழ்கின்றார்கள். வரிகளை நீக்கினால் மலிவான அமெரிக்க விவசாய பொருட்கள் இந்திய சந்தையில் ஒரு வெள்ளப்பெருக்கு போல பாயத் தொடங்கும் என்று இந்தியா அஞ்சுகிறது. இது சிறு விவசாயிகளை அச்சுறுத்தும், மேலும் விலை ஏற்ற இறக்கங்களையும் உருவாக்கும். இந்தியாவினுடைய இந்த கவலை நியாயமானதும் அவர்களின் உரிமையும் கூட என ஆய்வாளர்கள் கருதுகிறார்கள். இந்த வர்த்தக போரின் எதிர்காலம் என்ன? இந்தியா அமெரிக்கா ஒப்பந்தம் விரும்பியபடி வராவிட்டால் அமெரிக்கா 10% கூடுதல் வரிகள் விதிக்கலாம். சேவைகள், இரசாயனங்கள் மற்றும் ஆடைகள் உள்ளிட்ட துறைகளில் இந்தியா தனது ஏற்றுமதியை திசை திருப்புவதற்கான வாய்ப்புகளை கொண்டுள்ளது. அந்த வாய்ப்பு இதன் மூலம் ஏற்படும். இந்தியாவின் சேவை ஏற்றுமதி இந்த ஆண்டு 387.5 பில்லியன் டாலர்களை அடையலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. பொருட்களுக்கான வரிகளுக்கு எதிராக இது ஒரு வலுவான ஒரு தடுப்பு பாதுகாப்பாக உள்ளது. மேலும் உலகளாவிய வரி ஒப்பீடு அமெரிக்கா 70க்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு வரிகளை விதித்துள்ளது. இந்தியாவுக்கு 25%, ஈராக்குக்கு 35%, இன்னும் பல நாடுகளுக்கு பல விகிதங்கள். எனவே இவைகள் எடுத்துக்காட்டுவது பேச்சுவார்த்தைக்கான ஒரு இடம் இன்னும் உள்ளது என்பதை எடுத்துக்காட்டுகிறது. எனவே அடுத்த கட்டம் ஆகஸ்ட் 25ஆம் தேதி அன்று பேச்சுவார்த்தை தோல்வி அடைந்தால் இந்த வர்த்தக மோதல் ஒரு நீடித்த முடக்க நிலையாக மாறக்கூடும். இந்த வர்த்தக போர் பொருளாதாரத்தை மட்டுமல்ல, அதிகாரம், செல்வாக்கு மற்றும் சுதந்திரத்தை பற்றியதாகவே காணப்படுகிறது. ட்ரம்ப் அமெரிக்காவுக்கு சாதகமாக உலக வர்த்தகத்தை மீண்டும் வடிவமைக்க விரும்புகிறார். இந்தியாவினுடைய நோக்கம் தன்னாட்சியையும் உள்நாட்டு நலன்களையும் பாதுகாப்பதே முக்கியமாக கொண்டுள்ளது. இந்த முடக்க நிலையினுடைய விளைவு இந்தியா அமெரிக்கா உறவுகளை மட்டுமல்ல, உலக வர்த்தகத்தின் எதிர்காலத்தையே பாதிக்கும். உங்கள் பார்வை என்ன? இந்தியா ஒப்பந்தத்துக்காக சமரசம் செய்ய வேண்டுமா, அல்லது உறுதியாக நின்று சொந்த பாதையை வகுக்க வேண்டுமா? மீண்டும் ஒரு செய்தியும் அதன் பின்னணியில் இருக்கும் விடயங்களையும் அலசுவோம். அதுவரை.